மாநில கல்லூரியினுடைய தமிழ்துறையும் ஆங்கிலத்துறையும் இணைந்து நடத்தக்கூடிய எழுத்தாளர் பெருமாள்முருகன் அவர்களுடைய அகவை அறுபதை முன்னிட்டு அவருடைய படைப்புகளை பற்றி அறுபது பெண் ஆளுமைகளின் அறுபது கட்டுரைகளை வாங்கி அதை வெளியிடும் நிகழ்வும் கருத்தரங்கமும் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. சற்றேறக்குறைய ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து ஆண்டுக்கு ஒரு ஆய்வு நூலாக நம்முடைய ராமனையா அவர்கள் உருவாக்கி கொண்டே இருக்கிறார். பெரியாரை பற்றி ஒரு ஒரு பெருந்தொகுப்பு வந்தது. அதே போல் வேதநாயகம் பிள்ளையினுடைய அதை பற்றி ஒரு பெருந்தொகுப்பு வந்தது. கவிஞர் வெண்ணிலாவுடைய இருபத்தைந்தாம் ஆண்டை ஒட்டி ஒரு தொகுப்பு கொண்டு வந்தோம். அதே போல் அதிலெல்லாம் சிறப்பாக ஒரு பெருந்தொகுப்பாக அறுபது பெண்களிடம் அறுபது கட்டுரைகளை வாங்கி எழுத்தாளர் பெருமாள்முருகன் அவர்களுடைய இத்தனை ஆண்டு கால இலக்கிய வாழ்வை ஒரு கல்வி புலத்தில் கொண்டாடுவது என்பது மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அப்படியாப்பட்ட விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர்களையும் மாணவ நண்பர்களையும் வரவேற்பதற்காக இந்த கருத்தரங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளரும் நனவிலியின் நிலம் நூலினுடைய தொகுப்பாசிரியர்கள் ஒருவரும் நம்முடைய தமிழ்துறை மூத்த பேராசிரியருமான பேராசிரியர் ரகு அவர்களை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எழுதுவது எனக்கு ஆயுதம் கூட ஆறுதலும் கூட என்று சொன்னவர் நம் காலத்தின் மிக முக்கியமான இலக்கிய குரல் முனைவர் பெருமாள்முருகன் அவர்கள். அவர்களின் அறுபதாவது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது இலக்கிய பணிகளை போற்றும் விதமாக கல்வியல் கல்விப்புலம் சார்ந்து ஒருங்கிணைக்கப்பட்டுள்ள இந்த கருத்தரங்கத்திற்கு வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் வருக வருக என்று அன்புடன் வரவேற்கிறேன்.
பெருமாள்முருகன் அவர்களின் எழுத்துக்கள் வெறும் கதைகள் அல்ல, அவை கொங்கு மண்டலத்தின் வாழ்வியல் ஆவணங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஏறுவயில் நாவல் மூலம் தன் இலக்கிய பயணத்தை தொடங்கியவர் இன்று உலகத்தரம் வாய்ந்த இலக்கியம் படைக்கும் அளவிற்கு வளர்ந்து நிற்கிறார். மாதொருபாகன் ஒரு தம்பதியின் உணர்வு போராட்டத்தை பேசிய இந்த நாவல் இன்று உலக மொழிகள் பலவற்றில் வாசிக்கப்படுகிறது. பூனாட்சி ஒரு வெள்ளாட்டின் கதை வாயிலாக சமூகத்தில் நடக்கும் அதிகார போராட்டத்தை சொன்ன விதம் அற்புதம். பூக்குழி இது சாதிக்கு எதிரான ஒரு மென்மையான அதே சமயம் வலிமையான குரல். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இவரது ஆலாண்ட பட்சி நாவல் ஜனனி கண்ணன் அவர்களால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு அது இந்திய அது இந்தியாவின் உயரிய இலக்கிய விருதான ஜேசிபி விருது பெற்றது. மேலும் சர்வதேச புக்கர் பரிசு பட்டியலில் இடம்பெற்ற முதல் தமிழ் எழுத்தாளர் என்ற பெருமையும் இவரையே சாரும். எதிர்ப்புகள் வந்தபோதும் எழுத்தாளன் வீழ்ந்து விட மாட்டான் என்பதை தன் எழுத்துக்களால் நிரூபித்தவர் இவர். எளிய மனிதர்களின் கதைகளை உலகுக்கு சொன்ன பெருமாள்முருகன் அவர்கள் நாவலாசிரியராக மட்டுமல்லாமல் கோழையின் பாடல்கள், ஞாலத்தில் நிற்கும் மரம் போன்ற கவிதை தொகுப்புகள் மூலம் சிறந்த கவிஞராகவும் திகழ்பவர். இவருடைய சிறுகதைகள் வாசகரிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. கடந்த தீபாவளி மலரில் கமுக்கம் சிறுகதை உண்மையில் அனைவர் நெஞ்சையும் தொட்ட ஒன்று. அகராதி, பதிப்பு பணி, இலக்கண புலமை, ஆய்வு பண்பு என்று தமிழியல் அறிஞராகவும் திகழ்கிறார். தமிழ் இலக்கியத்தில் முனைவர் பட்டம் பெற்று கல்லூரியில் பேராசிரியராகவும் முதல்வராகவும் பணியாற்றி எண்ணற்ற இலக்கியவாதிகளை உருவாக்கியவர். தமிழ் இலக்கியத்திற்கு ஒரு நோபல் பரிசு பெற்றுத்தரும் நம்பிக்கையாக நம் முன்னர் நிற்கும் பெருமாள்முருகன் அவர்களை வாழ்த்தி முதற்கண் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். நவீன தமிழ் இலக்கிய பரப்பில் பதிப்புத்துறையை சர்வதேச தரத்திற்கு உயர்த்தியவர். பெருமாள் முருகனின் முருகன் அவர்களின் எழுத்துலக பயணத்தில் ஒரு நிழலாகவும் துணையாகவும் இருந்து தமிழ் இலக்கியங்களை உலக வாசகர்களிடம் கொண்டு சேர்த்து கொண்டிருக்கும் நம்முடைய காலச்சுவடு கண்ணன் அவர்களையும் உங்கள் சார்பாக அன்போடு வரவேற்கிறேன். அதேபோல் சிறப்புரை வழங்க பிரான்ஸ் நாட்டிலிருந்து வருகை தந்துள்ள மதிப்பிற்குரிய திருமதி லத்தியா இஃபான்ஸ் அவர்களையும் தாமஸ் புருஸ்கமா என்கிற அவர்களையும் முதல் பிரதியை பெற்றுக்கொள்ள வருகை தந்திருக்கின்ற திருமதி பேராசிரியர் எழிலரசி அவர்களையும் மங்கை மேடம் அவர்களையும் கமலா கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இவ்விழாவில் பங்கேற்க வந்திருக்கும் உரையாசிரியர்கள் உரையாளர்கள், கட்டுரையாளர்கள், மாணவர்கள் என அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
முனைவர் ரகு ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக பாரதியால் தமிழ் வாழ்ந்ததும் தமிழால் பாரதி வாழ்ந்ததும் என்பதை போல எழுத்தாளர் கல்யாணராமன் முதல்வர் ராமனாக நமக்கு கிடைத்ததும், முதல்வர் ராமன் எழுத்தாளர் கல்யாணராமனாக இருப்பதாலும் தான் இப்படியான கருத்தரங்குகளை எல்லாம் நாம் இங்கு ஒருங்கிணைக்க முடிகிறது. அப்படியான ஆற்றல் வாய்ந்த நம்முடைய கல்லூரி முதல்வர் அவர்கள் இப்போது தலைமையுரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். எங்கிருந்து தொடங்குவது என்று தெரியவில்லை. பெருமாள் முருகனும் நானும் ஒரு முப்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு முன்பு இதே கடற்கரை சாலையில் எங்களுக்கு வேலை கிடைத்ததாக அறிவிப்பு வந்துவிட்டது. ஆனால் அப்போது ஆட்சி மாறிவிட்ட காரணத்தால் வேலையில் சேருவோமா இல்லையா என்று தெரியாமல் இதே கடற்கரை சாலையிலிருந்து தலைமைச் செயலகம் வரையும் தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் ஒரு நடை நடந்துவிட்டு வருவோம். அந்த முப்பது வருட ஞாபகங்கள் இப்போது பின்னோக்கி ஓடுகின்றன. அதே போல பழவந்தாங்கலுக்கும் பரங்கிமலைக்கும் இடையில் ஒரு ரயில்வே சிக்னல் இருக்கும். இந்த பக்கம் இருந்து போனாலும் சரி, அந்த பக்கம் இருந்து போனாலும் சரி, இந்த சிக்னலிலே பெரும்பாலும் ரயில் நின்றுவிடும். அதிலிருந்து கீழே குதித்து அந்த பரங்கிமலை பக்கத்தில் ஒரு, அதுவும் ஒரு காடுதான், அந்த காட்டுக்கு நடுவில் ஒரு மிக ஒண்டு கொடுத்தன அறையில் அவரும் எழிலரசியும் இருந்தார்கள். அவரை பார்ப்பதற்காக அந்த இடத்திற்கு செல்வோம். பெருமாள்முருகன் அந்த முப்பத்தைந்து நாற்பது வருடங்களுக்கு முன்பு எப்படி இருந்தாரோ அப்படியே இன்றைக்கும் இருக்கிறார் என்பதுதான் அவருடைய மிகப்பெரிய வலிமை. சுந்தரராமசாமி ஒரு முறை ஜீவானந்தத்தை பற்றி எழுதுகிற போது, கால் சட்டை போட்டுக்கொண்டு நிற்கக்கூடிய இந்த மனிதரை நீங்கள் இந்திய குடியரசுத் தலைவர் நாற்காலியில் அமர வைத்தாலும் அப்போதும் ஒருவேளை அவர் கால் சட்டை போட்டுக்கொண்டே அதிலே அமர்ந்து விடலாம் என்பது போல எழுதியிருக்கிறார். அந்த வரிகள் தான் பெருமாள் முருகனை பற்றி பேசுகிற போதும் இன்றைக்கு எனக்கு ஞாபகத்தில் வருகின்றன. வழக்கமாக நான் பெருமாள் முருகனை பற்றி பல இடங்களில் பேசுகிற போது ஒரு வார்த்தையை பயன்படுத்துவது உண்டு. பெருமாள்முருகன் இன்று ஒரு குறியீடு. தமிழ்நாட்டில் பல நல்லுணர்வுகளுக்கான ஒரு குறியீடாக காலம் அவரை இன்றைக்கு மாற்றி இருக்கிறது. ஒரு தமிழ் படித்த மாணவனாக அவருடைய குடும்பத்தில் அவர்தான் முதல் தலைமுறை பட்டதாரி. அவருடைய அப்பாவுக்கும் எழுத படிக்க தெரியாது, அம்மாவுக்கும் எழுத படிக்க தெரியாது.
அவருடைய தரவரிசை அட்டையில், அந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டில் அவருடைய அப்பா கையெழுத்து போட வேண்டும் என்று விரும்புகிறார். அதற்காக ஒரு மாதம் அவருடைய அப்பா அவருடைய பெயரை எப்படி எழுதி கையெழுத்து போட வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கிற ஒரு தகப்பன் சாமியாக பெருமாள்முருகன் ஒரு காலத்தில் செயல்பட்டிருக்கிறார். படிப்பறிவு இல்லாத தாத்தா பாட்டி என்று எந்த வகையிலும் எழுத்தோடு தொடர்புடையாத தொடர்புடைய தொடர்பில்லாத ஒரு குடும்பத்திலிருந்து பிறந்த ஒரு குழந்தை. அவர் நாமக்கல் கண்டர் காலேஜில் பிஏ தமிழ் இலக்கியம் படித்துவிட்டு சென்னை பல்கலைக்கழகத்தில் முதுகலை தமிழ் இலக்கியம் படிக்கச் சேர்ந்து, பெருமாள் முருகனிடத்தில் ஒரு இயல்பு உண்டு. அப்போது சென்னை பல்கலைக்கழகம், பேராசிரியர் மங்கை இங்கே இருக்கிறார், அதனுடைய தலைமை பீடத்தில் வி அரசு அவர்கள் இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எத்தகைய கருத்தியல் விவாதங்களுக்கும் ஒரு மையப்புள்ளியாக அந்த மையம் இருந்தது. அங்கே ஒவ்வொரு நாளும் ஏராளமான குட்டி கழகங்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த கழகங்களுக்குள்ளும் பெருமாள்முருகன் மிகுந்த நிதானத்தையும் விவேகத்தையும் தொடர்ந்து கடைபிடித்தவர். அவர் அவருடைய படைப்பிலும் சரி வாழ்விலும் சரி எந்த அதிர்ச்சி மதிப்பீடுகளையும் எப்போதும் ஏந்தி பிடிக்காதவர். ஒரு ஒழுங்கமைவான வாழ்வுக்குள் இருந்து கொண்டே அதிகாரத்துக்கு எதிரான குரலை எப்படி ஒலிப்பது என்பதற்கான ஒரு குறியீடுதான் பெருமாள்முருகன். ஒழுங்கமைவான வாழ்வுக்குள்ளிருந்தே அதிகாரத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு குரலை மிக மென்மையாக ஒலிக்கக்கூடியவர் அவர். அவருடைய மனவோசை நாட்களிலும் நான் பார்த்திருக்கிறேன், காலச்சுவடு நாட்களிலும் அவரை நான் பார்த்திருக்கிறேன். எந்த இடத்தோடு அவர் இருந்தாலும் சரி, அந்த இடத்தினுடைய அந்த இடத்திற்கே உரிய தனிப்பட்ட குணாம்சங்களோடு சேர்ந்தும் விலகியும் இருக்கக்கூடிய வித்தையை கைவரப் பெற்றவர் அவர். பெருமாள்முருகன் மாதொருபாகனுக்கு பிறகு உலகளாவிய அளவில் அங்கீகாரம் பெற்று கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி ஐந்து உலக மொழிகளுக்கு மேல் இன்றைக்கு அவருடைய படைப்புகள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன. பெருமாள்முருகன் ஏறாத ஒரு கல்வி புல மேடை என்பது, ஒரு பல்கலைக்கழகம் என்பது இன்றைக்கு உலக அளவிலேயே இல்லை என்று சொல்லலாம். அப்படி எத்தனையோ இடங்களுக்கு அவர் செல்லுகிற போது கூட, அம்பை ஒரு கட்டுரையிலே எழுதியதைப் போல அமெரிக்காவிலே ஒரு கருத்தரங்கம் நடக்கிறது. அந்த கருத்தரங்கில் எல்லோரும் மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள். பெருமாள்முருகன் தண்ணீர் எடுத்து குடிக்கிறார். தண்ணீர் எடுத்து குடித்துவிட்டு கீழே சற்று குமிந்து அன்றைக்கு வேட்டி கட்டி கொண்டு போயிருக்கிறார். அந்த வேட்டியால் முகத்தை துடைத்துக் கொள்கிறார். இவர்தான் பெருமாள்முருகன் என்று அம்பை ஒரு இடத்திலே குறிப்பிடுகிறார்.
பெருமாள் முருகனுக்கும் எனக்குமான அந்த உறவில் சில கருத்து வேறுபாடுகளும் உண்ட வந்தது உண்டு. அப்போதும் கூட அவர் அந்த கருத்து வேறுபாடுகளை அனுமதிக்கிற ஒரு மிகப்பெரிய ஜனநாயகம் அவரிடத்திலே இருக்கிறது. காட்சிப்பழை இதழிலே டைரக்டர் ராமினுடைய தங்கமீன்கள் கட்டுரையை பற்றி அவர் இது ஒரு பாவனை படம், ஒரு பாசாங்கு படம் என்று எழுதிய போது அதை நான் கடுமையாக மறுத்து அதே காட்சிப்பிழையில் ஒரு எதிர்ப்பு கட்டுரை எழுதினேன். அதை எழுதுவதற்கு முன்பு பெருமாள் முருகனுக்கே முதலில் நான் அதை அனுப்பினேன். இதை நான் வெளியிட விரும்புகிறேன், வெளியிடலாமா என்று கேட்டபோது தாராளமாக நீங்கள் வெளியிடலாம் என்று கூறியவர்தான் பெருமாள் முருகன். அதுபோல என்னுடைய எந்த நூலை நான் வெளியிட்டாலும் அதற்கு அவரிடத்தில் முன்னுரை வாங்குவதை ஒரு மரபாக, ஒரு பழக்கமாக இன்றைக்கு வரைக்கும் நான் வைத்திருக்கிறேன். அந்த முன்னுரையில் கூட இடதுசாரி கோட்பாடுகளை கராராக பிடித்து கொண்டு என்னை விமர்சிக்கிறார் கல்யாணராமன் என்கிற துணியில் அவர் முன்னுரையிலே என்னை விமர்சித்தும் எழுதியிருக்கிறார். இப்படி பல்வேறு நினைவுகளோடு நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன். ஒரு அரிய பண்புகள், அதுதான் பெருமாள் முருகனிடத்திலிருந்து நாம் எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பண்பு. ஒரு தமிழ் படித்தவர், நீங்கள் கர்நாடகத்தில் you are Ananthamurthy ஒரு ஆங்கிலத்துறையினுடைய துறைத் தலைவராக, பேராசிரியராக பணியாற்றுகிற அதே வேளையில் ஞானபீட விருதையும் அவர் பெறுகிறவராக இருக்கிறார். மலையாளத்திலே ஒரு சச்சிதானந்தன், அவர் ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக பணியாற்றுகிற அதே பொறுப்பில் ஞானபீட விருதை பெற்ற ஒரு எழுத்தாளராக இருக்கிறார். அதே போல தமிழிலும் இன்றைக்கு ஒரு நிலை சாத்தியமாகி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு பெருமாள் முருகன் ஒரு முன்னத்தி ஏறாக இங்கே தொழிற்பட்டிருக்கிறார். ஏற்கனவே இங்கே தேப்போமி, மூவ, வையாபுரி பிள்ளை என்றெல்லாம் ஒரு பெரிய மரபு இயங்கி வந்தாலும் கூட நவீன இலக்கியத்தையும் கல்வி புலத்தையும் சரியாக இணைக்கக்கூடிய ஒரு மைய புள்ளியாக பெருமாள் முருகன் மாறியது என்பது இந்த தமிழ்நாட்டு பண்பாட்டு வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான திருப்பு முனை. அந்த திருப்பு முனையிலே நின்று கொண்டுதான் பெருமாள் முருகன் அவருடைய எழுத்து வாழ்க்கையில் கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களை கடந்திருக்கிறார். இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் பிறந்த அவர் ஒரு மனவோசை நாட்கள் எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழில் தொடங்குகிறது என்று கொண்டால் ஒரு நாற்பது வருடங்களை கடந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கைக்கு பிறகு இப்போது பெருமாள் முருகன், நான் கண்ணனிடத்திலே வழக்கமாக சொல்வது, ஒரு வசையில் புகழை இன்றைக்கு அவர் அடைந்திருக்கிறார். அதற்கு கண்ணனுடைய பங்களிப்பும் மிகப்பெரியது என்று நான் நம்புகிறேன், நினைக்கிறேன்.
வசையில் புகழ் என்றால் முதலில் அந்த புகழ் வசையில்தான் தொடங்கும். ஒரு ஐந்தாறு ஏழு எட்டு வருடங்களுக்கு முன்பு பெருமாள் முருகனை வசை பாடாதவர் தமிழ்நாட்டில் இல்லை என்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பொறாமையை அவர் சம்பாதித்தார். ஆனால் அது ஒரு ஏழு எட்டு வருடங்கள் கடந்து இன்று வருகிற போது இனி அவர் மீது வசையே இல்லை. ஒரு ஒரு கட்டத்தை அவர் கடந்து போகிறார். அப்போது அனைத்துமே அங்கீகாரமாக மாறுகிறது. ஒரு சிறிய அமைதிக்கு பெருமாள் முருகன் இப்போது திரும்பி இருக்கிறார். இன்னும் ஒரு நாற்பது வருட வாழ்க்கையை நாங்கள் அவருக்கு வாழ்த்தாக தெரிவிக்கிறோம். அறுபது வயதை இன்றைக்கு அவர் எட்டி நிற்கிறார். ஒரு நூறாண்டை அவர் தொடுகிற போது இன்னும் ஒரு புதிய படைப்புகளோடு பாரதி ஒரு இடத்தில் எழுதிய போது, மேன்மேலும் புதிய காற்று எம்முள் வந்து மேன்மேலும் புதிய உயிர் விளைத்தல் கண்டீர். அதுதான் வாழ்க்கை. மேன்மேலும் புதிய காற்று இப்போது அவருக்குள் புகத் தொடங்கி இருக்கிறது. மேன்மேலும் புதிய உயிரை அவர் விளைவிப்பார் என்று எதிர்பார்க்கிறோம். அவருடைய நாவல்கள் பற்றி இங்கே ஒரு கருத்தரங்கம் ஒழுங்கு செய்ய வேண்டும் என்று திட்டமிடப்பட்ட போது பெருமாள் முருகனுக்கு ஏற்கனவே மூன்று நான்கு கருத்தரங்குகள் நடத்தப்பட்டிருக்கிற போதும் கூட அவருக்கு அதிலே ஒரு ஏதோ ஒரு டிஸ்கண்டென்ட் இருப்பதை என்னிடத்தில் அவர் பகிர்ந்து கொண்டார். அப்படி என்றால் இன்னும் ஏதோ செய்ய வேண்டி இருக்கிறது என்று அவர் ஒரு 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 முறை தொலைபேசியில் பேசிய போது நான் சொன்னேன், நாங்கள் ஒரு கருத்தரங்கு நடத்துகிறோம், ஆனால் யாரை அங்கே கட்டுரை எழுத அழைக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லக்கூடாது, நாங்கள் நீங்கள் வேணா ஒரு லிஸ்ட் கொடுங்க, அதிலிருந்து நாங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக் கொள்கிறோம் என்று சொல்லி ஒரு ஒரு புதிய கருத்தியலாக உங்களுக்கு அறுபது வயது வருகிறது, அறுபது பெண்களை இடம் கட்டுரை கேட்போம். ஏனென்றால் பெருமாள் முருகன் படைப்புகளில் பெண்களுக்கு ஒரு மாபெரும் அநீதி இழைக்கப்பட்டது போன்ற ஒரு சித்திரத்தை பலர் இங்கே விதைத்திருக்கிறார்கள் ஒரு கடந்த பத்து வருடங்களில். அதற்கு ஒரு எதிர்வினையை, ஒரு பதிலை, ஒரு மறுமொழியை பெண்களிடத்திலிருந்தே நாம் தொகுப்போம் என்கிற முறையில்தான் இந்த கருத்தரங்கம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களில் மிக முக்கியமான ஆய்வாளர்கள் பலர் இங்கே ஒரு பத்து பேர் இன்றைக்கு பத்தரை பத்தரையிலிருந்து தொடங்கி ஐந்து மணி வரை இந்த கருத்தரங்கு ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு பத்து பேர் தங்களுடைய கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்கு இருக்கிறார்கள். சென்னை நகரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கல்லூரிகளுக்கெல்லாம் நாங்கள் ஒரு தொலைபேசியிலும் அழைப்புதலையும் அனுப்பி உங்கள் கல்லூரியிலிருந்து ஒரு பத்து மாணவிகளை இந்த கருத்தரங்குக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். எனக்கு தொலைபேசிகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அவர்கள் எல்லாம் ஒரு பதினோரு மணிக்குள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்கிறது. இந்த கருத்தரங்கு பெருமாள் முருகனுடைய கருத்துலகம் பற்றிய ஒரு புதிய பார்வைக்கு நம்மை எல்லோரும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதை மட்டும் என்னுடைய கோரிக்கையாக வைத்துக்கொண்டு, இங்கே நூல் வெளியீடு இருக்கிறது.
பெருமாள் முருகனுக்கு காலச்சுவடுக்கு முன் காலச்சுவடுக்கு பின் என்று அவருடைய வாழ்க்கையையும் இலக்கியத்தையும் பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. அது பெருமாள் முருகனுக்கு மட்டுமில்லை, நவீன தமிழ் இலக்கியத்தை கண்ணன் இன்றைக்கு உலக அரங்கிற்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். காலச்சுவடு மீதும் கண்ணன் மீதும் பல விமர்சனங்கள் இருப்பதை நாம் நன்றாகவே அறிவோம். ஆனால் அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நவீன இலக்கியத்தை ஒரு உலகளாவிய அளவில் கொண்டு செல்வது என்கிற பொறுப்பை தன் தோள் மீது கண்ணன் பல வசவுகளுக்கிடையே போட்டுக் கொண்டிருக்கிறார். அதிலே அவர் தொடர்ந்து நடைபோட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் தொடக்கத்தில் இந்த பன்னாட்டு புத்தக கண்காட்சியை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று அவர் பட்ட கஷ்டங்களை நாம் அறிவோம். அதெல்லாம் இன்றைக்கு காலம் கணிந்து அரசாங்கமே எடுத்து நடத்துகிற இடத்திற்கு அது வந்து சேர்ந்திருக்கிறது. இந்த கல்லூரி ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதில் தொடங்கப்பட்ட இந்த கல்லூரி நூற்றி எண்பத்தி ஆறு வருடங்களை கடந்து இன்றைக்கு வந்திருக்கிறது. இதே இடத்திலிருந்து பாரதியார் உவேசாவுக்கு மகா மகாபாத்தியாய பட்டம் கொடுக்கப்பட்ட போது, பொதியமலை பிறந்த மொழி வாழ்வறியும் காலமெல்லாம் புலவோர் நாவின் துதி அறிவாய் அவர் நெஞ்சின் வாழ்த்தறிவாய் இறப்பின்றி துளங்குவாயே என்று பாடப்பட்ட அந்த அமரத்துவமான வரிகள் இந்த மேடையில் நின்று கொண்டு பாரதியார் பாடிய வரிகள். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் மார்ட்டின் கிங் லூதர் ஜூனியர் இந்த இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறார். அதை இன்றைக்கு அமெரிக்கன் எம்பசி எம் டுவெண்ட்டி எயிட்டில் மார்ட்டின் கிங் லூதர் பேசுகிற அந்த புகைப்படத்தை அந்த துணை தூதர் தன்னுடைய ஃபேஸ்புக்கிலே பகிர்ந்திருக்கிறார். ஒரு வருடம் ஆகிறது. இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க பல்வேறு பெருமைகள் இந்த கல்லூரிக்கு உண்டு. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து வரை மாணவராக இருந்தவர் என்ற தனிப்பெருமையும் நமக்கு உண்டு. இப்படிப்பட்ட புகழ்வாய்ந்த இந்த மாநில கல்லூரியில் உவேசாவோடும் பெருமாள் முருகனுக்கு உணர்வு ரீதியான ஒரு உறவு உண்டு. அவர் உவேசா பற்றி எழுதிய கவிதைகளை ஒரு தனியாக ஒரு பெரிய நூலாக தொகுக்க வேண்டும் என்கிற அந்த முயற்சியிலும் அவர் இறங்கியிருக்கிறார். அப்படி பெருமாள் முருகனே இந்த மாநில கல்லூரி தமிழ்துறையில் இரண்டு மூன்று வருடங்கள் பேராசிரியராக பணியாற்றி இருக்கிறார். ஆகவே பல வகைகளிலும் இந்த கருத்தரங்கை மாநில கல்லூரியில் ஒருங்கிணைப்பது பொருத்தமானது என்கிற காரணத்தால் தான் இது இங்கே ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது நூல் வெளியீடு, அதற்கு பிறகு இந்த கருத்தாளர்கள் அனைவரும் இருபது நிமிடங்கள் தங்களுடைய பேச்சை இங்கே முன்வைக்க இருக்கிறார்கள். பெருமாள் முருகனும் இங்கே இருக்கிறார். வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் அவரோடு உரையாடுவதற்கான ஒரு சிறிய வெளியையும் முடிந்தால் மாலை நேரத்தில் ஏற்பாடு செய்யலாம். நம்முடைய கூடுதல் தலைமைச் செயலாளர், நிதித்துறை செயலாளர் திருமிகு தா உதயச்சந்திரன் அவர்கள் இங்கே நடக்கக்கூடிய நிறைவு விழாவுக்கு வருகை தர இருக்கிறார். ஆகவே the grand setting என்று சொல்வது போல ஒரு அமைப்பு இங்கே இருக்கிறது. இது இன்றைக்கு எப்படி தொடங்கி எப்படி முடியும் என்பதை உங்களைப் போலவே நானும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். வருக வருக என்று வரவேற்று அமைகிறேன்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. இப்போது நூல் வெளியிடப்படுகிறது.
காலச்சுவடு பதிப்பகத்தினுடைய பதிப்பாளர் திரு கண்ணன் அவர்கள் வெளியிட நாமக்கல் அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியினுடைய தமிழ்துறை இணை பேராசிரியர் முனைவர் பி எழிலரசி அவர்கள் பெற்றுக்கொள்வார். அடுத்ததாக மொழிபெயர்ப்பாளரும் எழுத்தாளருமான அ.மங்கை அவர்கள் அடுத்த பிரதியை பெறுவார். பிரெஞ்சில் மாதொருபாகனை மொழிபெயர்த்த திரு லெத்திசியா இபான்ஸ் அவர்கள் அடுத்த பிரதியை பெறுவார். அடுத்ததாக தமிழறிஞரும் மொழிபெயர்ப்பாளருமான தாமஸ் புரோக்சிமா அவர்கள் அடுத்த பிரதியை பெறுவார். அடுத்ததாக எழுத்தாளர் கமலா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அடுத்த பிரதியை பெறுவார். நன்றி. அடுத்த அமர்வு தொடங்குகிறது. அமர்வினுடைய தலைமையேற்க தமிழ்துறை தலைவர் முனைவர் பூ சீனிவாசன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அதே போல உரையாற்றுவதற்காக எழுத்தாளர் சித்ரா பாலசுப்ரமணியம் அவர்களையும் தோழர் எழிலரசி அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். என்எஸ்எஸ் சார்பாக விருது பெற்ற மாணவருக்கு நம்முடைய மங்கை அவர்கள் சான்றிதழ் வழங்கி சிறப்பிப்பார்.
இரண்டாவது அமர்வினுடைய தலைமை உரையாற்ற தமிழ்துறை தலைவர் முனைவர் பூ சீனிவாசன் அவர்களை அழைக்கிறோம். இந்த மாணவி பெற்றுள்ள பரிசானது இந்திய அளவில் புதுடில்லியில் பெற்ற பரிசாக இருக்கிறது. அதற்காக நம்முடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.